நானே வானர தலைவன் முடிவர் நானே வானர தலைவன் வாலி. நானே அந்த வானர தலைவன். நானே வானர தலைவன். சபாஷ்! நாமோ தேவ இந்திரனுக்கும் அருணா தேவிக்கும் மகனாக பிறந்து 72 வல்லர வானர சேனைக்கு தலைவனாகி கிட்கிட்டை ஆளும் இறைவனாகிய மாவீரன் வாலி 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 என பெயர் படைத்து மிக்க சீர சிறப்போடு பார்த்துக்கிறோம். நரநரம பலை கண்டித்து என்னை எதிர்த்தவரை மதித்து மத்தியில வீரம் அடித்து வாழ்ந்து கொண்டு தயாராக உண்டாகட்டும்.
ஐயா
அனிதினம் ஏழுக்கு முன்னதாக வரக்கூடிய இந்தியாவில் கலந்து கொள்வோம்.
ஐயா அருகாமையில் செய்தது வேலைங்க. அதெல்லாம் சேர்த்து முடிந்து காலதாமதங்க.
சபாஷ்!
சைலன்ஸ்.
எனது இறுதி எப்படிப்பட்டது?
எப்படிப்பட்டது?
கடலாழத்தை காண்பது, ககனத்தை பறப்பது, சிங்கத்தோடு கர்ஜனை செய்வது, புலியோடு போராடுவது, என்னை எதிர்ப்பவர் உடலை பிளப்பது, உடலை எதிர்ப்பது எனக்கு இது
காண்பது, பறப்பது, செய்வது, சைலன்ஸ். யாருமே கிடையாதுங்க.
எனக்கு இந்த உலகில் மிக யார்? ஒரு நேரத்திலே 66 கோடி அவர்கள் ஒரு புறம், 33 கோடி தேவர்கள் ஒரு புறம்
அவனுங்க ஒருபுறம் ஒருபுறம்
இருந்து கொண்டு என்ன செய்தார் தெரியுமா? அமிர்தத்தை கடைந்தார்கள்.
அமுதத்தை கலந்தார்கள்.
அப்படி அமிர்தத்தை கடைய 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 தலைப்பக்கம் தேவர்களும் வால் பக்கம் அவனவர்களும் ஒன்றாக கூடி கடைந்தார்கள். அப்படி கடையும் பொழுது ஆழி என்ற சமுத்திரத்தை பாண்டமாக மதுரகிரி வலையை மத்தாகவும் வாசுகி என்ன சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக கொண்டு அமிர்தத்தை கடைந்தார்கள். கடைய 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 என்ன ஆனது தெரியுமா?
என்ன ஆனது?
தேவர்கள் தோற்று விட்டார்கள். நான் ஆகாய மார்க்கமாக ஓடி வருகிறேன். பார்த்தேன், என்னை கைத்தட்டி கூப்பிட்டார்கள். அழைத்த குரலுக்கு ஓடி நின்றேன். இரு தரத்தாரை ஒரு தரமாக அனுப்பி வைத்து விட்டு நான் மட்டும் ஒருபுறமாக இருந்து அந்த அமிர்தத்தை கடந்த அப்படி அமிர்தத்தை கடைய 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 என்ன தெரியுமா?
என்ன
அதிலிருந்து அஷ்ட ஐஸ்வர்யம் தோன்றியது.
அஷ்டாஸ்வரியம்.
காமதேனு, கற்பகவிருட்சம், கருணாவதியம், நதி, தங்க நதி, வெள்ளக்குடை, சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யம் தோன்றியது. தோன்றிய பிறகு அந்த அமிர்தத்திலே இருந்து நாய் யாரா தோன்றினார் தெரியுமா?
ஐயா யார்?
இந்திராணி, அகலிகை, மண்டோதரி, தாரை என்று சொல்லக்கூடிய பெண்மணிகள் தோன்றினார்கள்.
ஐயா
தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரனுக்கு இந்திராணியை மணமுடித்துக் கொடுத்தார்கள்.
இந்திராணியை
இந்திராணியை மணமுடித்துக் கொடுத்தார்கள். முனிவிலே சிறந்தவன் கௌதமன், அண்ணவனுக்கு அகலியை மணமுடித்துக் கொடுத்தார்கள்.
கௌதமன் அகலிகை
தென்னிலங்கை வேந்தன் தமிழ் மன்னன் ராவணனுக்கு மண்டோதரியை மணமுடித்துக் கொடுத்தார்கள். நாய் அமிர்தத்திலிருந்து பிறந்தானே லட்சுமியை மார்போடு அணைத்தான்
ஐயா அனைத்து நாள்
மகாவிஷ்ணு. அண்ணவன் மகாவிஷ்ணு லட்சுமி மணந்தான். அப்படி இருக்கும்போது அந்த அமிர்தம் பொங்கி தாரையாக வழிந்து ஓடியது.
தாரதாரியாக
தாரதாரியாக அதிலே தோன்றினால் எனது மனைவி தாரை.
தாரை.
அந்த தாரை மணந்த அப்படி அமிர்தத்தில் பிறந்த தாரையை மணந்து நாய் நான் இன்புற்று வாழும் பொழுது நாய்
ஐயா
இந்த கிஷ்கிந்தை மாநகரிலே 72 வெள்ளர் வானர சேவை கட்டி காக்கும் காவலனாக என தம்பி அங்கதனோடு வாழ்ந்து கொண்டு தாய் சீக்கிரம் சென்று எனது தம்பி சுக்கிரீவனை நான் அழைத்த
புறப்படு.
பர்வதம் படைத்தேன், அரக்கர் குல துதித்தேன்.
அடிபட மரம் தூக்கி அரசு ஆழ்வே வீரன் முடித்தேன். தாய்விழா தமிழ் வீரன் முடித்தேன். தாய் வணக்கம். கண் கண் குடிகாற்றல் கற்றதலால் உடையோட வாழ்வது அமைச்சு என்ற வாதாடு மிக கூறிய வாக்கின்படி அஞ்சாமையும் குடிபிறப்பும் காக்கும் திறனும் கற்றறிந்த அறிவும் முயற்சியும் இவை ஐந்தையும் திருந்த பெற்றவன் நாட்டையாள மன்னனுக்கு ஒப்பாவான் என்பதற்கு இணங்க இந்த கிஷ்கிந்தாவனம் ஆண்டு வரும் 72 வந்தன ஓடன சேனா செய்திக்கு தலைவனாக திகழக்கூடிய வீரவாளி அண்ணவனுக்கு தம்பியாக பிறந்து சுக்ரீவன் சுக்ரீவன் என்று ஒருவன் நாட்டு யாருங்க? அரண்மனைக்கு முன்னதான் வர வேண்டிய இவ்வளவு காலதாமதம். அரண்மனைக்கு முன்னதான் வர வேண்டிய ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் குடு குடு முடியாது. வர்ற வழியில ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு போச்சு ஐயா.
என்ன சம்பாவிதம்?
அரண்மனைக்கு வர வழியில எனக்கு அவசரமா இது வந்துட்டியா?
என்னடா வந்தது?
இது வந்துட்டு
வாய் திறந்து சொல்றான்.
ஏய்,
என்ன?
டூ பாத்ரூம்.
ஒருத்த தெளிவா சொல்றான், ஒருத்த விருந்தாடிக்கு போறத பையன்.
ஏய், டூ பாத்ரூம்டா.
அப்படின்னா அப்படின்னா
தெரியல எனக்கு அவசரமா எனக்கு பீ வந்துட்டா வந்துட்டு நான் வேற அட்டகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ரோடு வரமா உக்காந்துட்டேன்.
சரி,
உக்காந்து எழுந்து பாக்குறேன், எங்க பார்த்தாலும் தண்ணி கிடையாது.
ஏண்டா முண்டோ தண்ணி இருக்குதா இல்லையான்னு பார்க்காத உட்காரலாமா?
எதுமா ஏன் அவசரம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
ஏய், இந்த ஆளு மேல ஏன்டா நீ ஏன்டா உட்காந்து அவசரப்பட்ட?
உக்காந்துட்டுடா.
எந்த ஆளு எந்த ஆளு
ஐயோ
கேட்டு வாங்குறியா? எப்ப பார்த்தா ஏண்டாங்க?
ஐயா
சொல்றான்.
உக்காந்து எழுந்துட்டேன். சரி, அரசாங்கத்துக்கு வேற போகணுமே, நேரம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்த்தா உங்க பார்த்தா ஆவாரம் செடி தள்ள தள்ள தள்ளு வந்துருக்குது.
ஏய் ஏய், ஆவாரம் செடி. ஏய்,
போனேன், ஒரு புடி ஒட்டாந்த ரோட்டு ஓரமா கீழே போட்டு சூத்த போட்டு பறக்கு பறக்குன்னு தேய்ச்சிட்டான்.
நீ போட்டு
செய்யத்தை ஏன கோயில அது என்ன பருக்கு பருக்கு ஒட்டகராசன்
டேய் ஒட்டன்னு கொச்சு போட்டு போனான்னு சொல்றான்.
எப்படியா ஒன்று பண்ணிட்டேன்.
அவன் தான் அடிச்சு நடக்கிறானே.
பண்ணிட்டு எழுந்து பேண்ட்டை மாட்டிக்கின்னு ஈத்தா உன்னை மாதிரி ஒருத்த ஓடியாதான்டா குடு குடுன்னு.
அங்கேயும் என்ன மாதிரி தான்.
அவன் தம்பி அது, இவனை விட பொறம்போக்கு அது.
அவன் வந்தா என் கழுத்துல டவுல போட்டு பலால் பலால் அடிக்கிறான்.
என்ன அது?
பலால் பலால்
என்ன தமிழ் அது? பலார் பலார்னு ரெண்டு விட்டான்னு சொல்ல வேண்டியதானே?
அடிச்சா எனக்கு ஒன்றும் புரியல.
பலாரு பலாரு. சரி,
நான் என்ன பண்ணேன் ஐயா, நான் என்ன தப்பு பண்ணேன்?
அவன் என்ன ஒண்ணு கேள்வி கேட்டான்.
என்ன கேட்டான் தெரியுமா?
என்ன கேட்டான்?
அடிச்சுட்டு கேட்டான் ஒரு கேள்வி.
என்னடா கேட்டா?
ஓட்டா அட செவிலியா பையா பேலக்காரி மாறி மாறி
ஏய் டேய் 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 டேய், இருடா இருடா. ரொம்ப நான் வாசி அவனுக்கு. டேய் வாங்க, யாரை கேட்குறேன்?
அப்படின்னு என்ன கேட்டான்.
உன்னை கேட்டாலும் ஏன்டா என் கையை என்னடா வந்து?
அப்புறம் என்ன பண்ண ஐயா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு
டேய் சரி விட்றா, கடரா காரி மூஞ்சி விட்றா.
செத்தா விட்றா டேய்.
எப்படி காரி மூஞ்சி
அட பார்த்தா தாலியா இருக்கா? நாடகத்துக்கு வந்தோமா, சாப்பாடு போட்டாங்களா, கொஞ்ச நேரம் படுத்தோமா, வாய் கொப்பிடிச்சின்னு மூஞ்ச கழுவின்னு வந்து பவுடர் போட்டு வரணும். ஆர்எஸ் நாத்தமும் வந்தாங்க, ஹான்ஸ் நாத்தமும் குடலா முருகுது. குடிச்சவரா போக போறேன்.
வாங்கிட்டு வர்றதே இவன் தான்.
காரணமா யாரு? அவன் தானா?
இப்பதான் அடுத்தாந்து விற்கிறவன்.
அப்புறம் என்ன பண்ண அப்படின்னு கேட்டான். நான் என்னடா தப்பு பண்ணேன்னு கேட்டேன். அட கம்யூனிட்டி, நீ ஆவாரம் செடி வச்சு அசிங்கப்படுத்தினே, அது யார் தெரியுமான்னு கேட்டான்.
யாரு
அது அவனுடைய குலதெய்வம்டா, என் குலதெய்வம்டான்றான்.
அதுல அவன் இருக்குது, அவளோட குலதெய்வம். அது நீ உடச்சு நீ அரிசியை படுத்துட்ட.
அசிங்கப்படுத்திட்டேன்.
அரிசியா
அதனால அசிங்கப்படுத்திட்டேன். கேட்டான், உன்னை பைக்கு பழி வாங்க பாருண்டா,
என்ன கேட்டா? என்ன பையுவா?
பழிக்கு பழி வாங்க போறேன் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணா, பேண்ட் அவுத்துக்கு இந்த பக்கமா ஓடனான்.
பழுக்கு பழி ஓடனா?
அவன் போய் செடி மரப்புல உட்காந்து எழுந்து வந்து, டாய் அட கொக்கலா போய்
ஏய் நாவடக்கம் கொலை.
என்ன கேட்டான், டேய் உன் குலதெய்வத்தை காட்டுறான்னு கேட்டான். இவன் அடிச்சு அடியும் அவன் கேட்ட கேள்வி என்ன அப்படியே உறுத்துது பார்த்தேன்.
உன் குலதெய்வத்தை நீ எப்படிடா காமிப்ப?
நான் என்ன பண்ணேன்,
எனக்கு கருத்தஞ்ச ஏரி குட்டை குளம் வலை இது மட்டும்தான்.
ஆமா, கோயில் சாமியே தெரியாது அவனுக்கு. சொல்லு,
கோயில் நிதா கோயில் சாணியா
நான் எந்த குலதெய்வத்தை காட்டுறது, எந்த கோயில் சாமியை காட்டுறது?
எனக்கு சொல்லு சொல்லு.
அப்புறம் சரி சொல்லிட்டு நான் சிந்தனை பண்ணிக்கின்னு வாடா எப்பான்னுட்டுக்குன்னு வந்தேன்.
எந்த சிந்தல?
வந்த
அந்த சிந்தனையிலே வரேன். இவன் கேட்ட சிந்தனை. அப்புறம் என்ன பண்ண, பார்த்தா ஒரு இடத்துல பூனை காசு செடி தம்ம தம்ம தம்முன்னு வளர்ந்துக்குது. நான் என்ன பண்ணேன், ஐயா ஒடியா சொல்லி கூப்பிட்டு என் குலதெய்வத்தை காட்டுன்னு சொன்னேன் வான்னு சொல்லிட்டு அந்த பூனை காசல் செடியை காட்டி விட்டேன்.
ஏய்
இவன் என்ன பண்ண, ஓடனா வெறியில வண்டியில கையை விட்டான், வேற புடிங்காதான் ரோட்டு ஓரம் போட்டு அவன் என்ன பண்ண, நான் பண்ண மாதிரி சூட்டை போட்டு பர்க்கு பர்க்கு
பூனைக்காசு மேல
தேய்ச்சி போட்டு அவன் தேய்ச்சது பூனை காய்ச்சல் செடியாச்சே. அவன் சூதலா தண்டாட்டியா பட்டமாட்டியா ஏறி போச்சு.
எழும்பாதா?
ஐயோ எங்காடியோ, ஐயோ
ஏண்டா ஏன் ஏன் எதுக்கு
அந்த கூத்தலா பண்ண பண்ணி ஆகி போச்சு. அவன் என்ன பண்ணா, ஐயா நீ கூட என் குலதெய்வத்தை அசிங்கப்படுத்தல, இப்படி எல்லாம் நீ கத்தல, இப்படி எல்லாம் நீ அலறல, உனக்கு ஒன்றும் நடக்கல.
பண்ணா
ஆனா நான் உன் குலதெய்வத்தை அசிங்கப்படுத்தினேன் பாத்தியா, எனக்கு இந்த நிலைமை ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு என் குலதெய்வத்தை விட உன் குலதெய்வம் தான் சக்தி அதிகம் பக்தி அதிகம்னு சொல்லிட்டு அவன் என் காலில் வெந்து எழுந்து அந்த பக்கம் அவன் ஓட, நான் இந்த பக்கம் ஓட, நேரம் ஆகி போச்சுடா.
போச்சு. கோயிலுக்கு போவாத. அரண்மனைக்கு முன்னதாக வர வேண்டியவன் ஏன் எவ்வளவு கால தாமதம் என்று கேட்டால் அகட விகடமாக நடந்த குதி வேதாந்தம் பேசினாய். அற்பனே.
ஏன்டா அடிச்சு ஏன்டா சொல்லிவிடு உதவாங்க எனக்கு கொட்டப்பட்ட சக்கை எஜமா.
இவன் வாங்கவே மாட்டான். இவன்
ஓ
யார் தெரிகிறதா? கிஷ்கிந்தையை ஆளக்கூடிய
என்ன கண்ட?
கிஷ்கந்தை மாநகரம் நகரம் ஆளக்கூடிய 72 வல்லர வானர சேனா சைன்யத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய வீரவாளி எனது அண்ணன், அண்ணவனுக்கு தம்பியாக பிறந்து சுக்ரீவன்.
ஓ வாழ்கை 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 வா.
சுக்ரீவன். என்ன வேற நீ ஆமோதிக்கிறாயா இல்லை நீ அவமதிக்கிறாயா?
ஐயா தவறாத்துக்காதீங்க, உங்க பேர் அப்படின்னு தூக்கி
என்ன ஏன் மழையில நெஞ்சு கடந்து தூக்கி விடுறியா?
மயில நஞ்சு போய் கந்தா ஏத்துமே ஃப்ரிட்ஜில் போய் அப்படியே மொசின்னு நிற்கும்.
அப்படி இறக்க எங்களுக்கு நிகரில்லாதபடிக்கு பெரும் சிறப்போடு அரசாட்சி. அப்படி நிறக்க எங்களுக்கு நிக்க.
பணிவு பணிவு.
அவசரமாக இருவேறு ஓடி வருவதற்கு காரணம்.
எது பனி இழுவா?
ஆமா, பணி என்ன பணி எப்படி நிக்கணும்?
ஓகே. பாப்பா
கை கட்டி தலை குனிஞ்சு நிக்கணும்.
ஏன்டா மறந்து போடுற?
டேய், அவசரமாக நீ ஓடி வர காரணம் என்ன?
உங்களுக்காக உன்னோட அண்ணன் கத்த மோட்டில் காத்துக்கொண்டு
கலர்ஃபுல் ஹோட்டல் எடுத்து போய் மரகாயம்
ஐயோ அமைதியெல்லாம்.
அவை களத்திலே காத்திருக்கின்றார். முடி. வாடா.